வணக்கம். கடந்த பதினோராம் தேதி மகாகவி சுப்பிரமணி பாரதி அவர்களுடைய பிறந்த நாள். அன்றைய நாளன்று ஆர்எஸ்எஸ்ஸின் கிளை அமைப்பான விஜில் நடத்தின ஒரு நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பங்கு பெற்றது கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் மிகவும் பரபரப்பாக விமர்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவர் கலந்து கொண்டது சரியா தவறா, அங்கே என்ன பேசினாரு, இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்னேஷ், இது Talk With Thaadi. தமிழகம் மட்டுமில்லாது இந்தியா முழுவதும் தனது பிரிவினைவாத அரசியலை முன்னெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்போட ஒரு கிளை அமைப்பு தான் இந்த விஜில்ன்ற அமைப்பு. இந்த அமைப்பு ஒரு விழா நடத்துகிறாங்க, பாரதியாருடைய பிறந்தநாள் விழா. அந்த விழாவில் நாம் தமிழரின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் போய் பேசுகிறார். அவர் அந்த நிகழ்வுக்கு போனது சரியா தவறா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு சர்ச்சை தமிழகம் முழுவதும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அங்கே போய் பேசுனது சரியா தவறா அப்படின்றது இரண்டாவது விஷயம். அங்கே போய் என்ன பேசினாரு அப்படின்றது தான் மிகப்பெரிய விவாதத்திற்கு உள்ளாயிருக்கு. அப்படி என்ன அவர் சர்ச்சையை கிளப்புற மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னா, பார்ப்பனர்களை எதிர்த்து உருவான இந்த திராவிடத்தை அதே பார்ப்பனர் என்ற கடப்பாறையை கொண்டு இடித்து தள்ளப்போகிறேன், இந்த பாழும் கட்டடத்தை இடித்து தள்ளப்போகிறேன் அப்படின்னு பேசியிருக்காரு. பாரதியார் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், மகாகவி, ஒரு புரட்சிகரமான பாடல்களை தமிழகத்திற்கு தந்தவர். இதனால அவரோட நிகழ்வுல சீமான் போய் கலந்துக்கிறதுல நமக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் அந்த நிகழ்வை நடத்தக்கூடியது யார்? ஒன்றும் இல்லை, அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு பாரதியாரை பற்றி பாராட்டி பேசிட்டு அவரோட நினைவுகளை பகிர்ந்துட்டு மட்டும் வந்தால் இங்கே சிக்கல் இல்லை. ஆனால் சீமான் பேசியிருப்பது பார்ப்பனர்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட இந்த திராவிடத்தை வீழ்த்தியே தீர்வேன், அதுவும் பார்ப்பனர்ன்ற கடப்பாறையை கொண்டு இடிப்பேன்னு சொல்லியிருக்கிறதான் இங்கே விமர்சனத்துக்கு உள்ளாகு. திமுக என்ற கட்சியை விமர்சிக்கிறது வேற, அது பண்ணக்கூடிய தவறுகளையோ இல்லை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையோ நீங்கள் தாராளமாக விமர்சிங்க. ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நாளை ஆட்சிக்கு வர துடிக்கக்கூடிய ஒரு கட்சி, நிச்சயம் ஆளுங்கட்சியினோட தவறுகளை பேசுறதுல எந்த தவறும் கிடையாது, நிச்சயமாக விமர்சிக்கப்படணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு சித்தாந்தத்தை நீங்கள் விமர்சிக்கிறீங்க, சித்தாந்தத்தை விமர்சிக்கிறது தவறுனா தவறு கிடையாது, சித்தாந்தத்தை நீங்கள் தாராளமாக விமர்சிக்கலாம், அதில் எதிர் சித்தாந்தத்தில் கூட நீங்கள் இயங்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் எந்த சித்தாந்தத்து கூட போய் நின்று நீங்கள் அதை விச விமர்சிக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம்.
ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கமோ அல்லது பாஜக என்ற அரசியல் கட்சியோ மனு தர்மத்தை இங்கே நடைமுறைப்படுத்தணும்னு துடிக்கக்கூடிய இயக்கம் மற்றும் கட்சி. அந்த மனு தர்மத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? நொடிக்குறை முறை தலைவர்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்கள் சாதியை ஒழித்தால்தான் நாட்டின் விடுதலை சாத்தியம்னு சொல்லியிருக்கார். அப்படி சாதியை எதிர்க்கக்கூடிய ஒருத்தரை தலைவராக வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த சாதியை உருவாக்கிய, இன்றும் அந்த சாதிய கட்டமைப்பை உடைக்க விடாமல் தடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை ஆதரித்து ஒரு மேடையில் பேசுறது உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய இளைஞர்களை ஏமாற்றுறது போல் இல்லையா? நீங்க இப்படி பார்ப்பனர்களை ஆதரிச்சு நீங்க எடுத்துருக்கக்கூடிய நிலைப்பாட்டு மூலமா நீங்க யாரை எதிர்க்கிறீங்க, இல்லை யாரை அவமதிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, நீங்க ஒவ்வொரு முறையும் சொல்லக்கூடிய ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவையும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களையும் அந்த இடத்துல நீங்க அவமதிக்கிறீங்க. அவர்கள் மிகப்பெரிய நிலைப்பாடு எடுத்து பார்ப்பனர்களுக்கு எதிராக இயங்கிட்டு இருந்தாங்க. அவர்களை நீங்க வந்து தலைவர்களா ஒவ்வொரு மேடைகள்லையும் முழக்கம் போட்டுட்டு இங்க வந்து பார்ப்பனர்களை ஆதரிக்கிறதுன்றது என்ன ஒரு நிலைப்பாடு? திராவிடம் என்னைக்குமே பார்ப்பனர்களை எதிரின்னு சொன்னதில்லை. அதாவது பிராமணர்களை எதிரியா எங்கேயும் நினைச்சதில்லை. அப்படி நினைச்சிருந்தா திராவிட இயக்கத்தை உருவாக்கின பெரியார் அவர்களே வந்து ராஜாஜி கூட நட்போட தான் இருந்தார். ஆனா அவருக்கு சித்தாந்தம் தான் எதிரி. ராஜாஜியோட சித்தாந்தம் பெரியாருக்கு எதிரியா இருந்ததே ஒழிய ராஜாஜி எதிரியா இருந்ததில்லை. நீங்க பார்ப்பனர்களை ஆதரிச்சு நிற்கிறதோட ஆபத்து என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு நீதிமன்றத்துல சிறுபான்மையினருக்கோ இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ சரியான நீதி கிடைக்குதா? அது அவர்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கா? ஏன் இல்லை? நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் ஒன்றிய அமைச்சரே சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நியமனம் செய்யப்பட்ட தலைமை நீதிபதிகளில் எட்நூறு பேரில் அறநூறு பேருக்கு மேலே மேல் சாதியை சேர்ந்தவங்க. மேல் சாதினா ஒன்லி எஃப்சி, ஓபிசி கிடையாது. இங்கே நான் சத்திரியா வைசியன்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய எந்த சாதியும் அதில் கிடையாது. ஒன்லி எஃப்சி மட்டும்தான் நீதிபதிகளாக தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களோட தீர்ப்புகள் இங்கே சிறுபான்மையினருக்கோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ நியாயமாக இருக்குன்றதை நம்ம எப்படி நம்புறது? அப்போ இது மாறணும். மாறணும்னா இங்கே அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மேலே போகணும். நீங்கள் பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக இருக்கீங்க, பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இடஒதுக்கீட்டுக்கு நேர் எதிராக இருக்கீங்க. இடஒதுக்கீடு இங்கே ஒழிக்கணும்னு ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல் வேலை செய்யுது. இடஒதுக்கீட்டை ஒழிச்சிட்டா இங்கே அடித்தட்டு மக்கள் மேலெழும்பி அந்த சரிசமமான நிலைக்கு போக முடியாது. திரும்பவும் இந்த மேல் சாதிகளே அந்த இடத்துல உட்காந்துட்டு தீர்ப்பு தரேன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இங்கே ஒடுக்கப்பட்டவர்கள், சிறுபான்மையினர்கள், இவர்கள் அனைவருக்கும் அது எதிராகத்தான் இருக்கும். அந்த எதிராக போகக்கூடிய வேலையை இன்னைக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் நம்ம தமிழ்நாட்டில் மதுரை நீதிமன்றத்தில் ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு, அது சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கு. அவரே வந்து வெளியில மேடைகளில் போய் நான் ஒரு சனாதனி அப்படின்னு மேடையில பேசுறார். ஸோ இப்படியான சூழல் இன்னும் தொடரத்தான் செய்யுது. இது வந்து நடந்தது பண்டைய காலத்துல, பெரியார் காலத்துல நடக்கலை. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்றது கடந்த சில வருடங்கள்ல நியமனம் செட்டப் செய்யப்பட்டதுலேயே இவ்வளோ மேல் சாதிகள் மட்டுமே அங்கே வர்றாங்க. இன்னைக்கு ஐஐடி பேராசிரியர், ஐஐஎம் பேராசிரியர்னு அத்தனையிலையும் யார் இருக்கிறான்றது உங்களுக்கும் தெரியும். திரும்ப நீங்க அவங்களுக்கு ஆதரவா போய் நிக்கிறீங்க அப்படின்னா யாருக்கு எதிராக நிக்கிறீங்கன்றத நீங்க தான் சொல்லணும். உங்களோட நோக்கம் பெரியாரையும் திராவிடத்தையும் இங்கே அழிக்கணும் அப்படின்னு நீங்க அதற்கு மாற்று தலைவர்களை இங்க உருவாக்கி கொண்டு வந்து நிறுத்துறீங்க. ஏன் பெரியார் இங்க தலைவராக ஆனார்? பெரியார் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் தொடங்கலை, அவர் எந்த பதவியிலையும் இல்லை. ஏன் தலைவராக ஆனார்னா இங்க அனைவரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு மிக தீவிரமாக வேலை செஞ்சார். அவர் கடவுள் மறுப்பை பேசினார். ஏன் கடவுள் மறுப்பை பேசினாரு? சாதி மதத்துல போய் முடியுது, மதல் மதம் கடவுள்கிட்ட போய் முடியுது. இதை வந்து ஒழிக்கணும்னா கடவுள் இல்லைன்னு சொன்னாதான் இது நடக்கும்ன்றதுனாலதான் அவர் கடவுளை எதிர்த்தார். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பிஜேபிக்காரன் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினா நீங்க திருமுருக பெருவிழான்னு கொண்டாடுறீங்க, முருகன் என் முப்பாட்டன்றீங்க. அரசியலையும் மதத்தையும் என்னைக்கு நீங்க கலக்குறீங்களோ, ஆன்மீகத்தையும் அரசியலும் என்னைக்கு நீங்க கலக்குறீங்களோ அன்னைக்கே உங்களோட தூய அரசியல் அடிபட்டு போகுது. மக்களுக்காகத்தான் அரசியலே தவிர எந்த ஒரு வழிபாட்டுக்கோ எந்த ஒரு தெய்வத்துக்காகவோ அரசியல் கிடையாது. பார்ப்பனர் அல்லாத ஒரு சட்டமன்றத்தை உருவாக்கவே நமக்கு எத்தனை வருடங்கள் ஆச்சு அப்படின்றது வரலாறு உங்களுக்கு தெரியாம கிடையாது. அத்தனை வரலாறுகளும் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல திராவிட இயக்க மேடைகள்ல பேசின ஆள். உங்களுக்கு வந்து இந்த இயக்க வரலாறோ இல்லை தலைவர்களை பற்றியோ இங்கே நடந்த சம்பவங்களை பற்றியோ வேற யாரும் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அத்தனையும் தெரிஞ்சுட்டு நீங்க வந்து ஒரு மாற்று நிலை எடுக்கிறீங்க அப்படின்னா இதுல வந்து மிகப்பெரிய உள்நோக்கம் இருக்கு. அதுவும் அதே பார்ப்பனர் என்ற கடப்பாறையை கொண்டு இந்த திராவிடத்தை வீழ்த்துவேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணா அந்த கடப்பாறை யார்? அந்த கடப்பாறைன்னு நீங்க சொல்றது உங்களை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய குருமூர்த்தி அவர்களை தானான்ற சந்தேகம் எங்களுக்கு எல்லாத்துக்கும் எழுது. இந்த நேரத்துல நாம் தமிழர் தம்பிகள் நிச்சயமா விழிச்சுக்கணும். அண்ணன் ஆரம்பத்துல பெரியாரை பாராட்டி பேசினாரு, திரும்ப பெரியாரை எதிர்த்து பேசினாரு, சில நேரங்கள்ல தனது முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். இது எல்லாம் பெரிய சிக்கல் கிடையாது. ஆனால் இன்னைக்கு யாரை ஆதரிச்சு நின்றுருக்கார்? அண்ணன் சீமான் அவர்களே, நீங்க வந்து தாராளமா திமுகவை எதிர்ப்பது மிகச்சரி, அது நீங்க தாராளமா செய்யலாம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் யாரையும் எதிர்த்து இங்க பிரச்சாரம் செய்யறதுக்கு உரிமை இருக்கு. அதை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. நிர்வாகத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அதை கேளுங்க. அதை தாண்டி திராவிடம் என்ற சித்தாந்தத்தை நீங்க அழிக்கிறதுக்கு புறப்பட்டா இன்னும் கொஞ்ச நாட்கள்ல திமுகவோ மற்றவர்களோ பொதுமக்களோ அல்ல, நாம் தமிழர் தம்பிகளே உங்களை புறந்தள்ளிடுவாங்க. உங்களோட அரசியல் எதிர்காலமே கேள்விக்குள்ளாகும். நிச்சயம் இது நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதை ஒட்டி நீங்க செய்யக்கூடிய எடுத்திருக்கக்கூடிய இந்த சித்தாந்த ஆதரவு, இவை அனைத்தையும் மிக விரைவில் பொதுமக்களும் நாம் தமிழர் தம்பிகளும் புரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.